லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏறாராலும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2432வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அவருடைய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 8ஆம் திருமொழியுடைய 7வது பாசுரம், 981வது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனை 64 பாசுரங்களாக கிருஷ்ணாவதாரத்தை அனுபவிக்கிறார் ஆழ்வார். அதிலே இது ஒரு பாசுரம். ஆய்ச்சியானவள் ஊடல் கொண்டு கண்ணனை பற்றி பேசுவதான பாசுரங்களிலே இது 7வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேஞ்சிரோ மாயோனை வாழ்விலியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சொரமான பேர். நெஞ்சுக்கு இருள் கடி தீபம் நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரதமே பஞ்சு கனல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்கமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. பெரிய திருமொழி 981வது பாசுரம். மல்லே பொருத திரள்தோள் மணவாளீர் அல்லே அறிந்தோம் மனத்தின் கருத்தை சொல்லாது ஒழியீர் சொன்ன போதினால் வாரீர் எல்லே இது என் இது என் இது என்னோ. மல்லர்களை, கம்சனுடைய மல்லர்களாக இருந்த சாணூராதிரிகளை எல்லாம் மிக சாதாரணமாக சிறு குழந்தையாக இருக்கும் போதே கொன்றவனே, மிக திரண்ட புஜங்களை உடையவனே, என்னுடைய மனதிற்கு இனியவனே மணவாளனே, உன்னுடைய திருவுள்ளத்தை நாங்கள் நேற்றே தெரிந்து கொண்டோம். போக போறேன், இருக்கும்போதே கிளம்ப போறேன்னு சொன்னேன், கிளம்பி இந்த நேரத்தில் வருவேன்னு சொன்னேன். ஆனால் அந்த நேரத்துக்கு நீ வரப்போறது இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். இது என்ன விளையாட்டு? ஒரு நேரத்தை சொல்லிவிட்டு போய்விடுகிறீர்கள், ஆனால் அந்த நேரம் தாழ்ந்துதான் வருகிறீர்களே தவிர அந்த நேரத்திற்குள் வருவதே கிடையாது, குறிப்பிட்டபடி வருகிறது அல்ல. இது என்ன விளையாட்டு? இது என்ன? இது எங்களை ஏன் இப்படி ஊடல் படுத்துகிறாய்? எங்களோடு ஏன் இப்படி பொருதுகிறாய்? இது நியாயமா கண்ணா என்று ஊடலோடு பேசுகிறாள் அந்த ஆய்ச்சி சலிப்பாக. நேற்றிரவு நீ என்னோடு இருக்கும்போதே தெரியும், என்னை விட்டு செல்லும் போதே நீ இப்போது வருவேன் என்று சொல்லிவிட்டு சென்றாய். ஆனால் அப்போதே நான் தெரிந்து கொண்டேன் நீ அந்த நேரத்துக்கு வரமாட்டாய் என்று. எதற்கு இப்போது வந்தீர்? உன்னுடைய புஜத்தின் மீது நாங்கள் ஆசை வைத்திருக்கிறோம், உன் உடலின் மீது நாங்கள் ஆசை வைத்திருக்கிறோம், உன் மீது நாங்கள் பற்று வைத்திருக்கிறோம். இங்கே சொல்லுவது என்னமோ ஒருத்தி போலதான் இருக்கு. ஆனா அறிந்தோம்னு சொல்றார். அறிந்தேன்னு சொல்ல வேண்டியிருக்க ஆட்சி அறிந்தோம்னு சொல்றது காரணம், அந்த ஊர்ல இருக்கிற எல்லா ஆட்சியும் ஒத்தி கொத்தி தான் சொல்லிக்கிறாராம். நேத்தே வரும்போதே நினைச்சேன் இன்னைக்கு வந்திருக்கான், வெளியில கிளம்பும் போது சொல்லிட்டு போனா நாளைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான், ஆனா வரல. அதனாலதான் அறிந்தோம் என்கிற வார்த்தையை போடுகிறார். பல ஆட்சிகள், எல்லா ஆட்சிகளும் அவளோடு ராசக்கிட்ட செய்த அத்தனை பேருமே இதே புலம்பலை தான் அவனை பார்த்து சொல்கிறார்கள். மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணான்னு சொல்ற மாதிரி மல்லர்களை ஒழித்த பெரிய தோள்களை உடைய புருஷோத்தமனே, எங்கள் ஆசை நாயகனே, எங்கள் உள்ளமெல்லாம் நிறைந்தவனே, வருவேன்னு சொன்னியே ஏன் வரல, இப்ப எதுக்கு வந்த, நேரம் தாழ்த்தி ஏன் வந்தாய் என்று ஒரு ஆட்சி சொல்லுவதாக சொன்னாலும் அங்கே அறிந்தோம் என்று வருவதனால் எல்லாரும் சொன்ன மாதிரி தான் கருத்தாகிறது. எனவே ஆட்சிகள் ஒருத்திக்கு ஒருத்தி கண்ணன் மீது ஊடல் கொண்டு பேசியதான பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். மல்லே பொருத திரள் தோள் மணவாளீர் அல்லே அறிந்தோம் மனத்தின் கருத்தை சொல்லாது ஒழியீர் சொன்ன போதினால் வாரீர் எல்லே இது என் இது என் இது என்னவோ. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அபியார்த்தனாவா பிரகதேசுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.